டிட்வா புயல் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று முழுவதும் இடைவிடாமல் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தில் மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக திருவாரூரில் 13.5 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. குறிப்பாக அழகிரி நகர், கட்டபொம்மன் நகர், இடும்பன் நகர், கந்தன் நகர், சூரியன்குளம், தென்கரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகளை தெரியாத அளவுக்கு மழைநீர் தேங்கியுள்ளது. குறிப்பாக சூரியன்குளம் தென்கரை பகுதியில் உள்ள வீடுகளில் மழை நீர் உட்புகுந்துள்ளது. முழங்கால் அளவுக்கு வீட்டிற்குள் புகுந்த தண்ணீரால் வீட்டிலிருந்த ஃப்ரிட்ஜ், டிவி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் நீரில் மிதக்கின்றன. முதியவர்கள், குழந்தைகள் வீட்டில் வசிக்க முடியாத சூழல் நிலவுகிறது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, கடந்த மாதம் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் குடிநீர் குழாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. அப்போது வீட்டின் சுவர் ஓரமாக குடிநீர் குழாய் பதிக்கப்பட்ட நிலையில் முழுமையாக மூடப்படாததன் காரணமாக வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளின் அலட்சியத்தால் நாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளோம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக திருவாரூர் நகராட்சி நிர்வாகம் தலையிட்டு மழைநீரை அப்புறப்படுத்தி உரிய நிவாரணம் வழங்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சொல்லவா? என் பேர் சரஸ்வதி. நாங்கள் இவ்வளோ ரொம்ப நாளாக இங்கே இருக்கிறோம். 15, 20, 30 வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கிறோம். இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தது கிடையாது. பாதி இடத்துல தான் தண்ணி வரும். இப்போ என்ன செவுரு குழா போட்டு நோண்டினதுனால எங்கள் வீட்டுக்குள்ளே முழுக்க தண்ணி வந்துருச்சுது. நாங்கள் இருக்கிறதுக்கு இடம் இல்லை, போய் படுக்கவும் இடம் கிடையாது. பிள்ளைங்களை வச்சு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த தண்ணிக்கு நீங்கள் வழி பண்ணிங்கன்னா தேவலாம். ரோட்டு குழா போட்டதுனால, தண்ணி வரதுக்காக குழா போட்டதுனால தான் இப்போ தண்ணி வீட்டுக்குள்ளே வருது. இல்லைன்னா தண்ணி இது வரைக்கும் வீட்டுக்குள்ளே வந்ததே கிடையாது. செவுத்து ஓரத்தில் நோண்டி விட்டாங்க, செவுரு கிளப்பி விட்டு தண்ணி வீட்டுக்குள்ளே நுழையுது. ரோட்டு தண்ணி தான், மழை தண்ணி. குழா போட்டதுனால இப்போ தண்ணி வீட்டுக்குள்ளே வருது, செவுத்து கிளப்பிக்கிட்டு. இல்லைன்னா அங்கே செவுத்து ரோட்டு தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வராது.
பூமிக்குள்ளேருந்து வருதுன்னு சொல்லுங்கள்.